ஸ்டோரி எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரீத்தி வந்து ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்க. பொன்னி வந்து சொல்கிறாங்க, வீட்டில் இருக்கவங்களும் சங்கடப்படுறாங்க, சக்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், பிரீத்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலையேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தான் ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கோம்ல, நீங்கள் அதுக்குள்ளே ஒரு வீடை பார்த்து போங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்கள் புருஷன் கூட அடிக்கடிக்க நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பிரீத்தி கோவமா அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. சக்தியோட பொட்டிக்கு வந்து கஸ்டமர் வராங்க. பிரீத்தி வந்து அவங்க கிட்ட ரொம்ப ரூடாக நடந்துக்கிறாங்க. பொன்னி அந்த பிளேஸ்க்கு வராங்க. ரொம்ப தன்மையாக நடந்துக்கிறாங்க. அந்த கஸ்டமர்ஸ் வந்து சொல்கிறாங்க, ஓனர் நீங்கள் இவ்வளோ தன்மையாக நடந்துக்கிறீங்க, அண்ணா வேலை செய்கிற அந்த பொண்ணு ரொம்ப திமிரா நடந்துக்குதுன்னு சொல்கிறாங்க. பிரீத்தி வந்து காண்டாறாங்க. பொன்னி வந்து பிரீத்தியோட சேர்ல உட்காந்துட்டு பிரீத்தியை வந்து வேலை வாங்குறாங்க. பிரீத்தி வந்து ரொம்ப காண்டாறாங்க. சக்தியும் பொன்னியும் வீட்டுக்கு கிளம்புறாங்க. சக்தி வந்து பிரீத்தியும் வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. பொன்னி வந்து சொல்றாங்க, நம்ம வீட்டுக்கு போகலங்க, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், என் ஃப்ரெண்டோட பாப்பாவுக்கு பேர் சூட்டு விழா வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி பிரீத்தியை வீட்டில் விட்டு நம்ம ரெடி ஆயிட்டு போகலான்னு சொல்றாங்க. இல்லைங்க நம்ம இப்படியே போவோம், அவங்க ஆட்டோவில் ஒரு ஆப் புக் பண்ணி போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சக்தியும் ஓகே சொல்கிறாரு. பொன்னி வந்து செய்களை பிரீத்திக்கு காட்டுறாங்க, இதோட நீ கட்டு அப்படின்னு சொல்லிட்டு. சக்தியும் பொன்னியும் அந்த ஃபங்க்ஷனை வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. பொன்னியோட ஃப்ரெண்டோட மாமியார் வந்து கேட்குறாங்க, உனக்கு குழந்தை இல்லையாம்மான்னு சொல்லிட்டு. பொன்னி வந்து இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பொன்னி வந்து குழந்தைய தூக்கிக்கிறாங்க. குழந்தை வந்து சுச்சு போயிடுது பொன்னி மடியில். பொன்னியோட ஃப்ரெண்டோட மாமியார் சொல்கிறாங்க, குழந்தை இப்படி சுச்சு போகிறது நல்லது தாம்மா, உனக்கு சீக்கிரமாகவே குழந்தை பிறக்கும்னு சொல்கிறாங்க. சக்தியும் பொன்னியும் சந்தோஷப்படுறாங்க. Thank you.